ஏன் சாமி பிராமணன் எதையோ சொல்லிட்டு போகிறான், நீங்கள் உங்களுது சொல்லுங்கள். இப்போ உண்ணாமலை அம்மா அதை சொன்னாங்க. அப்போ நான் எடுத்த உடனே நான் திருவண்ணாமலை லைப்ரரியில் போகிறேன். இப்போ காஞ்சிபுரம் தெய்வத்தின் குரல் இவ்வளோ பெரிய புஸ்தகம் தான் கிடைக்குது. அதை படி படி படின்னு படித்தோடனே அதில் கோயிலை சுற்றும் போது எண்ணெயை கையில் வச்சு சுற்றுற மாதிரி அப்படியே இருக்கணும், உனக்கும் கர்ப்பகிரத்துக்கும் ஒரு கனெக்ஷன் போடணும், அப்படியே நல்லா தான் இருந்தது அது எல்லாம். அதனால் என்ன ஆயிடுச்சு, ஆட்டோமேட்டிக்காக அந்த பக்தியெல்லாம் வந்து கடைசியில் எங்கே வந்து முடிக்கிறாருன்னா, பிராமணன் நான் பிறக்கணும், நாலு ஜாதியில் பிறக்கணும், பிராமணனா பிறந்தாதான் ஞானம். அவவா ஜாதி கர்மம் பகவான் படைச்சிட்டா அவங்கவுங்க ஜாதி கர்மாலும் அவங்க இருக்கணும். அதை விட்டு பரதர்ம கர்மா இன்னொருத்தன் ஜாதி கர்மம் நீ எடுத்து செய்யப்படாது. இந்த பிராமணன் எல்லாம் வைசிய மாதிரி வியாபாரம் பண்ண போயிடுறான், சில பேர் மிலிட்ரிலேயே இரு சத்திரியமாக சண்டைலாம் போடுறான், இதெல்லாம் செய்யக்கூடாது, எல்லாரும் வேதம் தான் ஓதணும் அப்படிலாம் உடனே சரி நியாயமாக பேசுறாரு. அது நியாயமாக பேசுறது என்ன அடிக்குது நம்மளை. நம்ம பிராமணனாக பிறந்தாதான் நம்மளுக்கு ஞானம் வரும், இந்த பிறவியில் நம்மளுக்கு ஞானம் வராதுன்னு நம்மளை முடிவெடுக்க வைக்குது அது.